Hello viewers, welcome to Baya Creations. அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாத கவிதை பயணத்தில் காணும் பொங்கலுடைய கவிதையை கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காணும் பொங்கல். இன்று தை திங்கள், தை மூன்றாம் நாள் காணும் பொங்கல். ஆம், நம் உற்றாரை காணும் பொங்கல். பொங்கிய இனிப்புடன் மகிழும் உள்ளங்கள், சிறுவர் சிறுமியருக்கு கை நிறைய காசுகள், ஆரவாரத்துடன் ஆட்ட பாட்டங்கள், கூடவே பெரியோரின் ஆசிர்வாதங்கள், மணக்கும் பல வகையான விருந்துகள், இளைஞர்களுக்கு மஞ்சு விரட்டுதல், அனைவர் உள்ளத்திலும் களிப்புகள். இனிதே நிறைவுற்றது பொங்கல் திருநாள்.
ஸோ இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்றென்றும் நட்புடன் உங்கள் Baya Creations. நன்றி, வணக்கம்.